ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Astrologer Magesh Iyer சார் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்னைக்கான டாபிக் ஒரு வித்தியாசமான டாபிக் சார். நீங்கள் நிறைய பூஜை அறைகளை பற்றி நிறைய குறிப்புகள் நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு பூஜை அறையில் இருக்க வேண்டிய அபூர்வமான மங்கள பொருட்கள்லாம் என்னென்ன
நான் பார்த்த பொருட்கள் நான் சொல்லட்டா?
சொல்லுங்க சார்.
நிறைய வீட்டில் வந்து படியில் வந்து அரிசி வைக்காமல் வெறும் அதாவது சாதாரணமாக வச்சுருப்பா. சில பேர் படியில் அரிசி வச்சு அன்னபூர்ணேஸ்வரியை சுவாமி ரூமில் வச்சுருப்பா. இது வந்து ரொம்ப விசேஷமானது, அபூர்வமான சில வீடுகள், நிறைய வீடுகளில் வச்சுருக்க மாட்டா, சில வீடுகளில் மட்டும் வச்சுருப்பா. 1. பாயிண்ட் நம்பர் 2, எல்லா வீட்லேயும் டெய்லி வந்து குத்துவிளக்கு, அதாவது 5 5 முகம் ஏற்ற மாட்டா, ஒரு தீபம் மட்டும் ஏற்றுவா. சில வீடுகள் மட்டும் ரொம்ப ஐஸ்வர்யமாக இருக்கும், 5 5 குத்து விளக்கை, அதாவது குத்து விளக்கை 5 5 திரி போட்டு அழகாக ஏற்றிருப்பா. நம்பர் 2. நம்பர் 3, சில வீடுகளில் மட்டும் நான் பார்த்துருக்கிறது தினந்தோறும் அம்பாளுக்கு வந்து நைவேத்தியம் வைக்கிற வழக்கங்கள். அது சக்கரை பொங்கலாக இருக்கும், இல்லை கல்கண்டாக இருக்கும். ஒரு நாள் தவறாது வைப்பா. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பூஜையை தவறாது செய்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பலன்களை நமக்கு கொடுக்கறதாக இருந்துட்டுருக்கும். 3 4, தினந்தோறும் பார்த்துட்டேன் அப்படின்னா மல்லி புஷ்பம், நித்திய மல்லி புஷ்பம் எடுத்து போடுற வழக்கங்கள் இருக்கும். நித்தியமாக பூ கட்டி மாலை கட்டி போடுவாங்க. எல்லா வீட்லேயும் அப்படி பண்ண மாட்டா. சில வீட்டில் தான் பண்ணுவாள். சில வீட்டில் இன்றைக்கி போட்டிருப்பா, திருப்பி ஒரு நாள் போடுவா, ஒரு நாள் போட மாட்டா, ஒரு நாள் போடுவா, ஒரு நாள் போட மாட்டா, அப்படியே விட்டுருவா. சில வீடுகளில் தினந்தோறும் பூ பறித்து ஒரு நாள் விடாத இருந்துட்டுருக்கும். அந்த இடமே ஒரு அபூர்வமாக ஒரு மங்களகரமாக மாறும். நம்பர் 4, அந்த இடத்துல சாநித்தியம் அதிகமாயிரும். நம்பர் 5, சில வீடுகளில் மட்டும் கருங்காலி குச்சி வச்சுருப்பா. ரொம்பவுமே விசேஷம். கருங்காலி கட்டை, கருங்காலி குச்சின்னு சொல்லுவாங்க. நான் வச்சுருக்கேன், ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்பர் 6, சில வீடுகளில் மட்டும் பார்த்துட்டேன்னா சங்கு வச்சுருப்பா. வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, சங்கு வச்சு பூஜை பண்ணுற வழக்கங்கள் சில வீடுகளில் இருக்கும். நம்பர் 6, அதுவும் அபூர்வமானது. நம்பர் 7, கோமதி சக்கரம் வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்பவுமே விசேஷமாக சில பேர் மட்டும் வச்சுருப்பா. நம்பர் 7. நம்பர் 8, சில வீடுகளில் மட்டும் வெள்ளி காயினில் தாமரை புஷ்பத்துலேயோ இல்லைன்னா பில்வேலை வெள்ளியில் 108 54 வச்சுருப்பா சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக. நம்பர் 8. நம்பர் 9, சில பேர் மட்டும்தான் எருக்களம் பிள்ளையார் வச்சுட்டுருப்பா. இந்த எருக்களம் பிள்ளையார் யார் யார் வீட்டில் இருக்கோ அவள் வீட்டில் ரொம்ப விசேஷம், ரொம்பவுமே சுபீக்ஷம் எருக்களம் பிள்ளையார் வச்சுருக்கிறது. கடைசியில் நம்பர் 10, ஹிருதயலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு தெரியும், பெருமாளுடைய ஹிருதயத்திலேருந்து அந்த சந்தனத்தை வச்சு எடுக்கக்கூடியது. சில வீடுகளில் மட்டும்தான் இருக்கணும். அது மிகப்பெரிய மிகப்பெரிய நம்பர் 1 அதுதான் சொல்ல முடியும். அது பெரிய விஷயம் சில வீடுகள்லாம். இதுதான் மிகப்பெரிய அதிசயம், அபூர்வம், அதிசயம், அபூர்வமான பொருட்கள். அவங்க இந்த வீட்டில எல்லாம் எப்படியும் கடவுள் வந்து அவர்களை ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவார்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வைக்கணும் அப்படின்ட்டு. இப்போ ஒரு சில பேர் வந்து ரொம்ப லாங் ட்ரிப்பாக ஊருக்கு போவாங்க இல்லையா, ஒரு 4 நாள் 5 நாள் இந்த மாதிரி ஊருக்கு போகும்பொழுது நம்ம நெய்வேத்தியத்துக்கு நம்ம வீட்டில் இருந்தோன்னா தினப்படி விளக்கேற்றி நெய்வேத்தியம் பண்ணுறது வழக்கமாக இருக்கும். இப்போ நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னா என்னென்ன மாதிரியான பொருளை நம்ம நெய்வேத்தியத்துக்கு வச்சுட்டு போகிறது ரொம்ப சிறப்பு?
அவில், கல்கண்டு இப்படி 4 நாளைக்கு நான் 4 கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு போகிறது ரொம்பவுமே சிறப்பு. நாம் 5 நாள் வரமாட்டோம், 5 கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு போகிறது ரொம்பவுமே விசேஷம்.
அவளும் கல்கண்டு மட்டும்.
கரும்பு சக்கரை, கல்கண்டு, திராட்சை முந்திரிலாம் போட்டு சில பேர் கலக்கி வச்சுருப்பா. அந்த மாதிரி எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே சார். இப்போ சில பேர் வந்து பூஜை மணி அடிக்காமலே பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து சரியா இல்லை பூஜை மணி அடித்து பூஜை செய்வது சிறப்பா?
இந்த பூஜையில் மட்டும் இது சிறப்பு, இது சரி, இது தவறுங்கிறதோட எது சிறப்பு அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்படி வச்சுக்கலாம். நான் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணவே இல்லை, அதுக்கு அட்டன் பண்ணுறது சிறப்பு. எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டேன், நான் பாஸ் ஆகலை, நான் ஃபெயில் ஆகிட்டேன், அதுக்கு பாஸ் எவ்வளவோ சிறப்பு. நான் பாஸ் ஆகிட்டேன், ஆனால் செகண்ட் ரேங்க் வாங்கலை, அதுக்கு செகண்ட் ரேங்க் எவ்வளவோ சிறப்பு. நான் செகண்ட் ரேங்க் வாங்கலை, செகண்ட் ரேங்க் தான் வாங்கிட்டேன், ஆனால் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கலை, அப்போ ஃபஸ்ட் ரேங்க் அடுத்த விட சிறப்பு. அந்த மாதிரி பூஜையில் மட்டும் எப்படின்னு கேட்டோம்னா இதுக்கு இது சிறப்புன்னு இருக்கே தவிர இது சரி இது தவறுங்கிறது ரெண்டாவது. ஏன்னா கண்ணப்ப நாயனாருக்கு ஒன்றுமே கிடையாது, யதார்த்தமாக சாமிக்கு வைக்கிறார், இறைவன் அதை எடுத்துக்கிட்டார். அதனால் பூஜை புனஸ்காரங்கள் தெய்வ பக்தியில் இது சரி இது தவறுங்கிறதோட இது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போது நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. மணி அடித்து பண்ணுறது இன்னும் சாநித்தியம் அதிகம்.
இப்போ பூஜை அறை வந்து தனியாக சில பேர் அறையாகவே அமைப்பாங்க. இப்போ வந்து ரெடிமேட்லாம் அந்த பூஜை ரெடிமேட் பூஜை அறை வருது இல்லையா, அதை கூட வாங்கி வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணுற வழக்கம் இருக்குது. அதில் வந்து அந்த பூஜை மணி இருக்கும், நம்ம திறக்கும் போதும் அந்த சத்தம் வரும், நம்ம க்ளோஸ் பண்ணும்போதும் அந்த சவுண்டு வரும். இந்த மாதிரி மணிகள் வந்து அடிக்கடி சப்தம் எழுப்பிக்கொண்டே இருக்கலாமா? அது அமைப்பது சிறப்பு தானா?
பூஜை மணி வேறு, இந்த கதவில் இருக்கக்கூடிய மணியோட இது வேறு. அதனால் இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, தாராளமாக இருக்கலாம்.
இப்போ சார், நம்ம வந்து கிழக்கு பார்த்து தான் பொதுவாக பூஜை அறை அமைப்போம் இல்லையா, கிழக்கு மேற்குல அமைப்பது தான் சிறப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் ஒரு சில இல்லங்களில் வந்து மேற்கு பார்த்து பூஜை அறை இருக்கும், இவங்க வணங்கக்கூடிய திசை வந்து கிழக்கு நோக்கி இருக்கும். அதாவது சுவாமி வந்து மேற்க பார்த்திருப்பார், நாம கிழக்கு பார்த்து கும்பிடுவோம். இது வந்து சரியான முறைதானா?
வைதீக பூஜையில் அது பண்ணுற வழக்கங்கள் இருக்குது. வைதீக பூஜையில் கலசத்தை மேற்க பார்த்து வச்சுட்டுருப்பா, உட்கார்றவா கிழக்க பார்த்து உட்காந்துட்டுருப்பா. ஆனால் ஆகம விதி பிரகாரம் கலசம் கிழக்க பார்த்துருக்கும், நம்ம வடக்க பார்த்துருப்பா. அதனால் ஆகம விதி பிரகாரம் கோயில் எல்லாமே ஆகம விதி பிரகாரம் இருக்குது. அதனால் பார்த்துட்டேன் அப்படின்னா கிழக்க பார்த்து தான் பூஜை அறை சாமி கிழக்க பார்த்து இருக்கணும், நாம் வடக்க பார்த்து உட்காந்து பூஜை பண்ணலாம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இப்போ பூஜை அறையில் கண்ணாடி வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த இறைவனுடைய பிம்பம் வந்து அந்த கண்ணாடியில் தெரிவது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
உண்மைதான். பூஜையில் கண்ணாடி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா 16 உபசரணங்களில் கண்ணாடியும் இருக்குது.
இப்போ நீங்கள் இந்த 16 உபசரணங்கள் சொன்னீங்க இல்லையா, இதில் முக்கியமான இந்த ஒரு வாசனை பொருளை நம்ம பூஜை அறையில் அடிக்கடி பயன்படுத்துவது சிறப்புன்னு எது சார்?
போன வாட்டி கேட்டேன் இதில் சந்தனம்னு சொல்லியிருந்தேன். இருக்கிறதுலே வச்சு ரொம்ப உன்னதம் வந்து தசாங்கமும் சந்தனமும் ரொம்ப சிறப்பு.
சார், நீங்கள் இப்போ சந்தனம்னு சொல்லும் பொழுது நம்ம பூஜை அறையில் விக்கிரகமாக இருக்கட்டும் இல்லை சுவாமி படமாக இருக்கட்டும், நம்ம நல்லா பன்னீரால் தொடச்சிட்டு பொட்டு வைப்பாங்க இல்லையா, அது வந்து மஞ்சள் குங்குமம் பயன்படுத்துவது சிறப்பா இல்லை சந்தன குங்குமம் பயன்படுத்துவது சிறப்பா?
அம்பாளாக இருந்தால் மஞ்சள் குங்குமம் பயன்படுத்தலாம், சுவாமியாக இருந்தால் சந்தன குங்குமம் பயன்படுத்தலாம். ஆனால் ரொம்ப விசேஷம் சந்தன குங்குமமும் இருக்குது, மஞ்சள் குங்குமம் இருக்குது. ரெண்டுமே உன்னதம் தான். இதில் ரெண்டு சிறந்தது எது இது சரியாக, வலது கண் கரெக்டாக இடது கண் கரெக்டான்னு இல்லாமல் ரெண்டுமே கரெக்டுன்னு தான்.
விளக்கேற்றக்கூடிய நேரம் அப்படின்னு நீங்கள் எதை குறிப்பிடுவீங்க?
கார்த்தால பார்த்துட்டோம்னா ஒவ்வொரு வேலைகள், அதாவது சரியான வேலையை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சூரிய உதய காலமும், அதே மாதிரி பார்த்துட்டோம்னா சூரிய அஸ்தம சந்திர உதய காலமும் விசேஷம்.
ரொம்ப அருமையாக பூஜை அறையில் என்னென்ன இருக்கலாம் அப்படின்னு சொன்னது ரொம்ப சிறப்பான தகவலாக இருந்தது சார். அதை தவிர்த்து நான் சில கேள்விகள் கேட்டேன், அதற்கெல்லாமும் ரொம்ப தெளிவான விளக்கம் மக்களுக்காக நீங்கள் கொடுத்தது ரொம்பவே அருமை. நன்றி சார்.
நன்றி.